Hi, welcome to Nithi Kutty channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஒரு சின்ன ஒரு எனக்கு மனசில் தோணுனதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் வந்தேன். இது ஏன் ஷேர் பண்ணுறங்கிறத நான் வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். அது எதுக்கான இது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, நான் என்னங்கிறத நான் கடைசியில் நான் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழணும், உன் கூட வாழணும், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
எதுக்காகனா, இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, மனசுக்கு நெருக்கமானவங்க கூட நம்ம சண்டை போடுறோம். அந்த சண்டை போட்டனால நம்ம வந்து ஒரு 2 டேஸ் சாப்பிடல, 3 டேஸ் சாப்பிடல அப்படிங்கிறனால நம்ம ஏதாச்சும் மாறப்போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையவே கிடையாதுங்க. இப்போ சண்டைக்கும் சாப்பிட்றதுக்கும் என்ன ஒரு இப்போ மாறப்போகுதா, இப்போ சண்டை போட்டோம் நான் சாப்பிடாம இருந்தேன் அப்படிங்கிறதுனால ஏதாச்சும் மாறப்போதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாலும் கிடையாது. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, சண்டைங்கிறது வேற ஒன்று. நம்ம லைஃப்பில் வந்து சண்டைங்கிறது எல்லாத்துக்கூடயுமே நம்ம இருக்கிறது தான். ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வாழ்க்கையில் நம்ம யாரு கூடயா இருந்தாலும் சரி, ஒரு அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கூடயும் நம்ம சின்ன சின்ன சண்டைகள் போட தான் செய்வோம். அதுக்காக நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா ஏதாச்சும் மாறப்போதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சாப்பாட்டுக்கும் சண்டைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நீ சண்டை போட்டியா பேசாமல் இரு, எவ்வளோ நாள் நீ பேசாமல் இருந்துட போகிற சொல்லு. அது மாதிரி தான் இப்போ நீ சண்டை போட்ட நாளைக்கு அது மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ பேசாமையே நீ இருக்க போகிறது இல்லை அவங்க கூட எப்பயுமே. இப்போ நான் இன்னைக்கு சண்டை போட்டேன், ஆனால் நான் பேசவே மாட்டேன் வாழ்க்கையில் அப்படின்னா நீங்கள் அது மாதிரி இருக்க முடியுமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் நாளைக்கு அவர்கிட்ட பேசி தான் ஆகணும், அவரு உங்ககிட்ட பேசி தான் ஆகணும். ஒரு சின்ன சண்டைகள் அன்னைக்கோட முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பேன். ஆனால் சண்டை போட்டேன் நான் சாப்பிடல பிடிக்கல அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் உடம்ப தான் நீங்கள் ஹெல்த்தை கெடுத்துக்கிறீங்களோ ஒரு டைம், வேறு எதுக்காகவும் இல்லை. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, எங்கள் அண்ணிக்காக தான் முக்கியமாக சொல்ல வரேன். சத்யா எங்கள் அண்ணி. ஏன் அப்படின்னா, நான் இந்த டைம் நான் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். உடம்பு நல்லா தான் இருந்துச்சு. ஈவினிங் வந்துட்டு தான் நம்ம வீட்டில் வந்துட்டு சேரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துட்டு போயிட்டு அண்ணா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்ட்டு இருந்தான். அதனால அவனை ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வீட்டுக்கு கீழே தான் கூப்பிட்டு வந்திருந்தா. வந்துட்டு வீட்டுக்கு சும்மா நம்மளை பார்க்கலான்ட்டு வந்த வாட்டியே கையெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி இப்படி நேராக இருக்குன்னா ஒரு மாதிரி இப்படி மடங்கிட்டு இப்படி இப்படி போகுது. கை கால் எல்லாமே இழுத்துட்டு இப்படி இழுத்துக்கவும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னாடி ஆச்சு அப்படின்னா, கைகளெல்லாம் இழுக்குது ஒரு மாதிரி, அப்படியே கையே இப்படி நீட்ட முடியல அவனால, இப்படி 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 போகுது. எனக்கு ஒரு மாதிரி பயமே ஆயிடுச்சு, என்னடா இப்படி இருக்குன்னு நான் பயந்துட்டு இவன் மொதல் ஹாஸ்பிட்டல் போனேன். அப்பதான் அண்ணாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து அவள் தான் கூட்டிகிட்டு வந்தா. அப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அவளுக்கும் லைட்டாக ஒரு ஃபீவர் இருந்துச்சு.
அப்புறம் டேப்லெட் மட்டும் வாங்கி வீட்டில் வச்சுட்டு வந்திருந்தா சாப்பிட்லான்ட்டு. அதுக்குள்ள அண்ணாக்கு உடம்பு சரியில்லைங்க. அவனை கொஞ்சம் அவன் அல்லையெல்லாம் வலிக்குதுன்ட்டு இருந்தான்ட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போனாங்க. அப்புறம் எனக்கு பயமாயிடுச்சு. அவள் கையெல்லாம் இழுக்குது இழுக்குதுங்கவும். நான் அப்புறம் கீழே கூட்டிகிட்டு போயிட்டு, நானும் அண்ணாவும் கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஆச்சுன்ட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகும்போது எல்லாருமே கேட்குறாங்க, இப்போ தானேம்மா வந்துட்டு போனேன் நல்லா அப்படின்னாங்க. அப்புறம் அவனால் உட்கார கூட முடியல. அங்கே போயிட்டு பிபி செக் பண்ணுறாங்க. அவள் கையெல்லாம் அப்படியே மடங்குது, அப்படியே இப்படி மடங்கிட்டு போகுது. எனக்கும் ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறமா சரின்ட்டு மேம் வந்தாங்க. வந்து பார்த்த வாட்டியே அவங்களுக்கு சத்தே இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எங்களுக்கே தெரியும், சத்தே இல்லை அப்படின்ட்டு. ஊசி நான் சொன்னேன் அப்பயுமே, மேம் கொஞ்சம் ஊசியாச்சும் போட்டு விட்ருங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. அவங்க சொல்லிட்டாங்க, ஊசியெல்லாம் போட முடியாதுமா, அவங்களுக்கு தெம்பே இல்லை, சத்து இல்லை, ஊசி போட்டால் ஒரு மாதிரி இன்னும் இழுத்து பிடிக்கும் கை காலெல்லாம், அதனால வேணாம்னு அவங்களே பயப்படுறாங்க. அப்போ எப்படி இருக்கும் அவளுக்கும் அது கஷ்டம். ஒரு சண்டைங்கிறது தாண்டி நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட் வந்து எப்பயுமே எல்லாருமே எடுத்துக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, நம்மளை மட்டுமே நம்பி வந்த உயிர் தாங்க நம்ம குழந்தைங்க. அதனால நமக்காக இல்லைனாலும் நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம நல்லதாக சாப்பிட்டு, இங்கே வருங்க, நம்ம குழந்தைங்களுக்காக வச்சு நம்ம நல்லதே சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்ன்ட்டு நினைங்க. கண்டிப்பாலும் எனக்கு அன்னையிலேருந்தே எனக்கு இந்த ஒரு வீடியோ போடணும். அதை நான் வீடியோ எடுத்திருப்பேன் எங்கள் அன்னைக்கு அப்படி கையெல்லாம் ஒரு மாதிரி இருந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அது எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. சொல்கிறப்ப அவங்க சத்தே இல்லாமல் சுத்தமாக அப்படிங்கிறப்ப அது ரொம்ப ஒரு மாதிரி கை காலெல்லாம் இழுத்து பிடிக்குது இழுத்து பிடிக்குதுன்னு அழுகுறப்ப அது ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு எனக்கு. இவ இல்லைன்னா அந்த குழந்தைங்க அண்ணா குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்க. என்னதான் நம்ம பார்த்துக்கிட்டாலுமே அப்பா அம்மா இருந்து பார்த்துக்கிற அளவுக்கு எந்த குழந்தையுமே வராதுங்க. அதனால எல்லாருமே ஹெல்த்தியான சாப்பிடுங்க. அது ஒரு சின்ன ஒரு மனசு கஷ்டமா இருந்துச்சு, சொல்லணும், ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. அது வீடியோ அப்போதைக்கு என்னால் எடுக்க தோணலை. பட் இருந்தாலும் சத்யா, நீ இந்த வீடியோ நீ பார்ப்ப, உனக்காக மட்டுமேன்ட்டு இல்லை, உண்மையாட்ட இருப்பாங்கல்ல அவங்க கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக. ஏன்னா அப்போ ஒரு கோவத்தை வீடியோ பார்த்துட்டு இருந்தேனாலும் ஓகே தான், எனக்கு நல்லதுதான். இதுக்கு மேலே உன்னை மாற்றிக்கோ, ஓகேவா? ஏன்னா நான் இதை சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி உடம்பு நல்லா தான் விட்டுட்டேன். ஓகேங்க, இதை தாங்க ஷேர் பண்ணலான்ட்டு இருந்தேன். எனக்கு அது ரொம்பவே ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம குழந்தைங்களும் ஹெல்த்தியாக பார்த்துக்கணும். என்னை பொறுத்த அளவுக்கு அவ்வளோதாங்க. ஏண்டா அப்படின்ட்டு என்னடா இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைப்பீங்க. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இது மாதிரி யாரும் சண்டையோ இதாக இருந்தாலும் சரி, நம்ம சம்பாதிக்கிறதே அந்த வயிற்றுக்காக தான். ஓடுறதே நம்ம எதுக்காக ஓடுறோம்னு தெரியாமல் ஓடக்கூடாது இல்லைங்க.
காசு இல்லை நான் சாப்பாடு செய்யல, காசு இல்லை நான் சாப்பிடல அப்படிங்கிறது ஒரு வரக்கூடாது. நம்ம சம்பாதிக்கிறது அந்த வயிற்றுக்காக தான். நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஃபேமிலிஸ் நல்லா இருக்கணும்னா நம்ம மொதல் ஃபேமிலியில் ஒரு மெயினான விஷயம் அந்த அப்பா அம்மா. அவங்க இல்லைன்னா அந்த ஃபேமிலி எதுவுமே இல்லை. அது சரி ஓகே, அதுக்காக தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, இனிமேல் யாராக இருந்தாலும் சண்டைங்கிறது வேற, சாப்பாடுங்கிறது வேறு. அது வேற டிபார்ட்மெண்ட், இது ஒரு வேற டிபார்ட்மெண்ட். ஓகே, இங்கே பார்த்தீங்களா? ஏண்டா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க எல்லாம். ஓகே சொல்லு. சரி ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சொல்லுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
Bye.
Hi.